வணக்கம் மாணவர்களே, இன்றைய வகுப்பில் பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் இயல் ரெண்டு எண்களும் தொடர் வரிசைகளும் பார்க்க போகிறோம். இதில் பயிற்சி ரெண்டில் ரெண்டில் இருக்கக்கூடிய ஒன்று முதல் ஐந்து முடிய உள்ள கணக்குகளுக்கு தீர்வு பார்க்க போகிறோம். முதல் கணக்கு, எண் ஓர் இயல் எண் எனில் எந்த எண் மதிப்புகளுக்கு நாலில் அடுக்கு எண் ஆனது ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியும்? சரி, கவனிங்க. இப்போ இந்த நாலின் அடுக்கு எண்ணுங்கிறத நம்ம எப்படி எழுதிக்கிறோம்னு பாருங்கள். நாலின் அடுக்கு என் is equal to ரெண்டு இன்ட்டு ரெண்டு அடுக்கு என். என்ன பண்ணியிருக்கோம்? நாலுங்கிறது பகு எண். ஸோ அடிப்படை எண்ணியல் தேற்றத்தின்படி ஒரு பகு எண்ணை இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட பகா எண்களின் பெருக்கற்பலனாக எழுத முடியும்னு பார்த்தோம். அந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன், ரெண்டு ஒரு பகா எண். ஸோ ரெண்டு இன்ட்டு ரெண்டு அடுக்கு ஹோல் பவர் என்னன்னு போட்டிருக்கோம். இப்போ நம்ம அடுக்குக்குறி விதிகளை பயன்படுத்தி இதை இப்படி எழுதிக்கலாமா? நாலின் அடுக்கு என் is equal to ரெண்டு அடுக்கு என் இன்ட்டு ரெண்டின் அடுக்கு n, A into B whole power m, அந்த விதியை பயன்படுத்தி இருக்கிறோம். சரி, இப்போ அடுத்த ஸ்டெப்பில் பாருங்கள். நாலுக்கு நான் ஒன்று கொடுக்குறேன் மதிப்பு. அப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இங்கேயும் எண்ணுக்கு பதிலாக ஒன்று போடுறோம், ரெண்டு அடுக்கு ஒன்று, இங்கேயும் ரெண்டின் அடுக்கு ஒன்று, நாலு கிடைக்குது. இதே மாதிரி நாலின் அடுக்கு ரெண்டுக்கு போடையில் என்ன கிடைக்குது பாருங்கள், பதினாறு. நாலின் அடுக்கு மூணுக்கு அறுபத்தி நாலு, நாலின் அடுக்கு நாலுக்கு இரநூத்தி ஐம்பத்தாறு, நாலின் அடுக்கு அஞ்சுக்கு ஆயிரத்தி இருபத்தி நாலு. கவனிச்சிங்களா? இந்த நான் ஒன்று ஒன்றாம் இட இலக்கம் ஃபுல்லாக சிவப்பு நாளில் குறிச்சிருக்கிறேன், சிவப்பு கலரில் குறிச்சிருக்கிறேன் இல்லையா? ஏன் யோசிச்சு பாருங்கள். நாலின் அடுக்கு ஒன்றுன்னு வரையில் நாலு இருக்குது, ரெண்டுன்னு வரையில் பதினாறு. அப்போ இலக்கம் என்னவா மாறுது? ஆறாக மாறுது. இங்கே ஒத்தப்பட வரையில் என்ன ஆகுது? நாலுன்னு வருது. ரெட்டப்பட வரையில் என்ன வருது பாருங்கள், ஆறுன்னு வருது. நாலின் அடுக்கு நாலுக்கு பாருங்கள் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ இப்போ இதிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? எண் ஒரு ஒற்றைப்படை எண் எனில் நாலின் அடுக்கு எண்ணானது நாலு என்ற இலக்கத்தை கொண்டு முடிகிறது. எண் ஒரு இரட்டைப்படை எண் எனில் நாலின் அடுக்கு எண்ணானது ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியுது. இப்போ நமக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? நாலின் அடுக்கு எண்ணானது ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடிகிறதுக்கு எண்ணுக்கு என்ன மதிப்பு வேணும்? ஒத்தப்படையா இரட்டைப்படையா? இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. நாலின் அடுக்கு எண்ணானது ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடிய வேண்டும் எனில் எண்ணானது எப்படி இருக்கணும் சொல்லுங்கள்? ஒரு இரட்டை எண்ணாக இருக்கணும், இரட்டைப்படை நம்பராக இருக்கணும். அடுத்தாப்புல ரெண்டாவது கணக்கு பாருங்க. எம் மற்றும் என் இயல் எண்களில் எந்த எம்மின் மதிப்புகளுக்கு ரெண்டின் அடுக்கு என் இன்ட்டு அஞ்சின் அடுக்கு எம் என்ற எண் அஞ்சு என்ற இலக்கத்தை கொண்டு முடியும்? நல்லா கவனிப்போம். இப்போ அவங்களே கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு ஒரு பகாயன், அஞ்சு ஒரு பகாயன். சரி, இப்போ எம்மும் என்னும் இயல் எண்கள்னு கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்கள். ரெண்டின் அடுக்கு என், எண்ணுக்கு நீங்கள் என்ன மதிப்பு கொடுத்தாலும் சரி, ரெண்டின் அடுக்கு ஒன்று, ரெண்டின் அடுக்கு ரெண்டு போடுங்க. எண்ணுக்கு நீங்கள் என்ன மதிப்பு கொடுத்தாலும் அது என்னவாக தான் இருக்கும்? ரெட்டப்பட நம்பராக தான் இருக்கும். சரி, இப்போ இதே மாதிரி அஞ்சின் அடுக்கு எம்முன்னு இருக்குல்ல, எம்முக்கு நீங்கள் என்ன மதிப்பு வேணாலும் கொடுங்க. ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஸ்கொயர்டு இருபத்தஞ்சு, அஞ்சு கியூப் நூற்றி இருபத்தஞ்சு, அது என்னவாக தான் இருக்கும்? ஒற்றைப்படை நம்பராக தான் இருக்கும். சரி, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஒரு இரட்டைப்படை எண்ணை எந்த எண்ணால் பெருக்கினாலும் திரும்ப என்ன தான் கிடைக்கும்? ரெட்டப்பட நம்பர் தான் கிடைக்கும். சரி, இப்போ பாருங்கள், அப்போ ரெண்டின் அடுக்கு என்னு இன்ட்டு அஞ்சின் அடுக்கு எம்ங்கிறது என்னவாக தான் இருக்கும்? ரெட்டப்பட நம்பராக தான் இருக்கும். கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? அஞ்சு என்ற இலக்கத்தை கொண்டு முடிய சொல்லியிருக்காங்க. அஞ்சு என்ற இலக்கங்கிறது என்னது? அஞ்சுல முடியும்னா அது ஒத்தப்படையாக இருக்கும். அப்போ நமக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. ஸோ எம்முக்கு எந்த மதிப்பு கொடுத்தாலும் வராது. எம்மின் எந்த மதிப்பிற்கும் ரெண்டின் அடுக்கு என் இன்ட்டு அஞ்சின் அடுக்கு எம் என்ற எண் ஆனது அஞ்சு என்ற இலக்கத்தை கொண்டு முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நமக்கு கிடைக்கக்கூடிய விடை ரெட்டப்படையாக தான் இருக்கும். இவங்க அஞ்சில் முடியணும்னு கேட்குறாங்க. அஞ்சுங்கிறது ஒத்தப்படை நம்பர். சரி, இப்போ அடுத்தாப்புல நாம் பார்க்க போகிறது மூணாவது கணக்கு. மூணாவது கணக்கு பாருங்கள், பெரிய நம்பராக கொடுத்துருக்குறாங்களே, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு என்ற எண்களின் மீப்போவா காண்க. நமக்கு ஏற்கனவே Euclidன் துணை தேற்றம் தெரியும். இப்போ இந்த அடிப்படை எண்ணியல் தேற்றத்தை வச்சு நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ அந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சுன்னு இருக்கு இல்லையா, அதை நாம் என்ன செய்கிறோம்? காரணிப்படுத்திடுறோம் பகா எண்களை கொண்டு. ஞாபகம் வச்சுங்க, இனிமேலாம் காரணிப்படுத்துகிறோம்னு சொல்லையில் பகா எண்களை வச்சு தான் நம்ம பண்ணுறோம்னு அர்த்தம். ரைட்டு, இப்போ பாருங்கள், அதே மாதிரி இந்த நம்பரை மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறையும் நான் பகா எண்களை கொண்டு காரணிப்படுத்திட்டேன். சார், இது ரொம்ப பெருசாக இருக்குது இல்லையா, கொஞ்சம் பார்ப்போம் அந்த முறை ஒன்றில். ஆனால் இதுதான் உண்மையான முறை. இப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சை நான் இந்த மாதிரி எழுதியிருக்கேன். அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு மூணு, அப்புறம் ஒரு ஏழு இன்ட்டு பதிமூணு இன்ட்டு முப்பத்தேழு. அதே மாதிரி மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறையும் பிரித்து எழுதியிருக்கேன். இப்போ நாம் என்ன பார்க்கணும்? மீப்போவானா ரெண்டுலேயும் பொதுவான வகுத்தி பார்க்கணும். அந்த பொதுவான வகுத்தியெல்லாம் ரவுண்ட் பண்ணுவோமா? இங்கேயும் ஒரு மூணு, அங்கே ஒரு மூணு, ரெண்டு ஏழு இருக்குது. இங்கேயும் பொதுவாக ரெண்டு பதிமூணு இருக்குது, ஒரு முப்பத்தி ஏழு இருக்குது. இப்போ இவைகளை எழுதிக்கிட்டு இவைகளை பெருக்கிட்டால் நமக்கு விடை கிடைச்சிரும். சரிதானா? இப்போ என்ன கிடைக்குது? மீப்போவா பத்தாயிரத்தி நூற்றி ஒன்று. இதை நம்ம தனியாக வச்சுக்குவோம். இது கொஞ்சம் நீளமான முறையாக இருக்கே சார். இப்போ இதே கொஸ்டின் டூ மார்க்கில் கேட்குறாங்க அல்லது போட்டித் தேர்வில் கேட்குறாங்கன்னா நம்ம எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த நம்பரை பார்த்தாலே நமக்கு தெரியுது இல்லையா, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுன்னு நமக்கு மூணு தடவை வந்துருக்கு. ரெண்டு இரண்டு இலக்கங்கள் திரும்ப திரும்ப வந்திருக்கு. அப்போ நான் இதை என்ன பண்ணுறேன், இருபத்தி அஞ்சால் வகுக்கிறேன். என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, அடுத்து திரும்பி ஒரு இருபத்தஞ்சு போட்டக்கூடாது, அடுத்து ரெண்டு போகாது சைபர், திரும்ப ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, அப்புறம் போகாது ரெண்டு சைபர், அப்புறம் ஒன்று. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ இதே மாதிரி தானே அந்த நம்பரும் இருக்குது. இந்த மு பாருங்கள், மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறுங்கிற நம்பர் மூணு தடவை வந்திருக்குது. ஸோ இதையும் அந்த முப்பத்தாறாலேயே வகுத்துடுறேன். எனக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று. ஞாபகம் வச்சுங்க, இந்த ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று, அதாவது பத்தாயிரத்தி நூற்றி ஒன்றுங்கிறது பகாயன் அல்ல. இதை நம்மளால் பிரிக்க முடியும். ஆனால் நான் பிரிக்கலை, அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ அப்போ என்ன சார் செய்ய போகிறீங்க? இந்த இருபத்தி அஞ்சை நான் பகாயன்களை வச்சு காரணிப்படுத்துகிறேன். பாருங்கள், அஞ்சு இன்ட்டு அஞ்சு.
ரைட், அதே மாதிரி முப்பத்தாறை பண்ணுவோமா? பாருங்கள், ரெண்டால் வகுத்தா பதினெட்டு, ரெண்டால் வகுத்தா ஒன்பது, மூணால் வகுத்தா மூணு. அடுத்து நம்ம எழுதிட்டோம் இருபத்தஞ்சி is equal to அஞ்சு இன்ட்டு அஞ்சு, முப்பத்தாறு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. இதுதான் நமக்கு கிடச்சிருக்கு. சரியா? இப்போ நான் என்ன பண்ணணும்? அடுத்தாப்புல எனக்கு தேவை இது இல்லை, இந்த நம்பருக்கு இல்லை. இப்போ நான் அந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு இருக்குல்ல, அதை பாருங்கள், அதை எப்படி எழுதிக்கலாம்? ஏற்கனவே இந்த இருபத்தஞ்சை நான் பகா காரணியாக பிரிச்சுட்டேன். ஏற்கனவே எழுதின அந்த பத்தாயிரத்தி நூற்றி ஒன்றை நான் எழுதிட்டேன், சேர்த்து எழுதிட்டேன். இப்போ இதே மாதிரி தான் அந்த நம்பர் மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு எப்படி எழுதியிருக்கேன்? இப்போ பகா காரணிகளாக பிரித்தோம்ல, அதை எழுதிட்டு அந்த பத்தாயிரத்தி நூற்றி ஒன்று அப்படியே எழுதிட்டேன். இந்த ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறத நான் ஒன்றுமே பண்ணலை. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இது ரெண்டுலேயும் எது பொதுவாக இருக்குன்னு பார்க்குறோம். எது பொதுவாக இருக்குது? பத்தாயிரத்தி நூற்றி ஒன்று. போவோம். இந்த முறையிலையும் செய்யலாம். இது நம்ம நேரடியாக ஒவ்வொன்றா பிரித்து செய்யக்கூடிய முறை. இந்த முறை வந்து நமக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்குங்கிறதுனால. சார், இதில் நம்ம பத்தாயிரத்தி நூற்றி ஒன்று பகா எண்களினுடைய பெருக்கற் பலனாக எழுதலையே, தேவையில்லைன்னா ரெண்டுலேயுமே பொதுவானது. நமக்கு இப்போ வாதான் கேட்டிருக்காங்க, பிரித்து எழுதி கேட்கல. ஸோ நம்ம இந்த மாதிரியும் செய்யலாம். ரைட், அடுத்தாப்புல நம்ம பார்க்க போகிறது நாலாவது கணக்கு. பாருங்கள், பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு is equal to ரெண்டின் அடுக்கு ஏ இன்ட்டு மூணின் அடுக்கு பி எனில் ஏ மற்றும் பி. இது ரொம்ப சாதாரண கணக்கு. அப்போ அவங்களே கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்க? பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு is equal to ரெண்டின் அடுக்காகவும் மூணின் அடுக்காகவும். அப்போ நம்ம எந்த நம்பராலெல்லாம் வகுத்துக்கிட்டே போனோம்? ரெண்டாலையும் மூணாலையும் வகுப்போமா? பாருங்கள், ரெண்டால் வகுக்கிறதுனா வேறு ஒன்றும் இல்லை, அப்படியே அதில் பாதி தான், பாதியை போட்டுக்கிட்டே வரோம். சரியா? எல்லாத்தையும் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் ரெண்டால் வகுத்துருவோம். வகுக்க முடியாதப்போ நம்ம என்ன வரணும்? பாருங்கள், ரெண்டாலேயே வகுத்துட்டேன் மேக்ஸிமம். இப்போ இருபத்தேழு வந்துருச்சு. இருபத்தேழை ரெண்டால் வகுக்க முடியாது. ஸோ நான் என்ன வகுக்கிறேன்? மூணால் வகுக்கிறேன். ஒன்பது, பாருங்கள் மூணு. ரைட்டு, இதையும் நம்ம போட்டுடுறோம். ஆக்சுவலாக இந்த மூணோட நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் இந்த கடைசியாக ஒன்று வரணும்னு நம்ம சின்ன பிள்ளையில படிச்சிருக்கோம்ல, அதனால் அந்த மாதிரி போடுறோம். இந்த மாதிரியே முடிச்சுக்கலாம். ரைட், இப்போ இதில் எத்தனை ரெண்டு இருக்குன்னு என்னங்க பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ரெண்டு இருக்குது. அப்புறம் மூணு எத்தனை மூணு இருக்குது? மூணு மூணு இருக்குது. ஸோ ரெண்டின் அடுக்கு ஒன்பது இன்ட்டு மூணின் அடுக்கு மூணுன்னு எழுதிட்டேன். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் பாருங்களேன். இப்போ கொடுத்துருக்கிற கணக்கை நான் எழுதுகிறேன். பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு is equal to ரெண்டின் அடுக்கு ஏ இன்ட்டு மூணின் அடுக்கு பி. இப்போ இடது கை பக்கம் ரெண்டும் சமமாக இருக்குது. அப்போ வலது கை பக்கம் ரெண்டும் எப்படி தான் இருக்கணும்? சமமாக தான் இருக்கணும். அப்போ ரெண்டின் அடுக்கு ஏ இன்ட்டு மூணின் அடுக்கு பி is equal to ரெண்டின் அடுக்கு ஒன்பது இன்ட்டு மூணின் அடுக்கு மூணு. இப்போ ரெண்டையும் ஒப்பிடுங்க பார்ப்போம். இங்கே ரெண்டின் அடுக்கு ஏ இருக்குது, அங்கே ரெண்டின் அடுக்கு ஒம்பது. இங்கே மூணின் அடுக்கு பி இருக்குது, அங்கே மூணின் அடுக்கு பி. இப்போ ஏ என்னவாக இருக்கும்? ஒன்பது. பி என்னவாக இருக்கும்? மூணாக இருக்கும். அவ்வளோதான், இதுதான் ஆன்சர். ரொம்ப எளிமையான டூ மார்க். அடுத்தாப்புல நாம் பார்க்க போகிறது ஒரு அஞ்சு மார்க் கணக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு, அடிக்கடி தேர்வுகளில் கேட்கக்கூடிய கணக்கு. கவனிங்க, பி ஒன் அடுக்கு X one into P two அடுக்கு X two into P three அடுக்கு X three into P four அடுக்கு எக்ஸ் ஃபோர் ஈக்குவல் டு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறுன்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கு P one P two P த்ரீங்கிறதெல்லாம் B ஃபோர்லாம் என்ன தான் ஏறு வரிசையில் அமைந்த பகா எண்கள். X one X two X three X ஃபோர்லாம் முழுக்கள் எனில் இப்போ ரெண்டையும் கண்டுபிடிக்கணும். P one P two P three P four என்ன, X one X two X three X four என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரியா? முதல் ஸ்டெப் என்ன பண்ணியிருக்கேன், அந்த கணக்கில் கொடுத்துருக்கிறத அப்படியே எழுதியிருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்யணும்னு கவனிங்க. அந்த ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறை நான் என்ன பண்ண போகிறேன், பகா எண்களை வச்சு காரணிப்படுத்த போகிறேன். முதல்ல ரெண்டாலேயே பண்ணிட்டு வர்றேன், ஈஸியாக இருக்கிறதுனால. இப்போ கவனிங்க, இந்த இடத்துல அஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு டவுட்டு வரும், அஞ்சால் போட்டுடலாமா அப்படின்ட்டு. நான் மூணு போட்டிருக்கேன். ஏன்னா ஏறு வரிசைன்னு கேட்டிருக்காங்க பகா எண்களில். இந்த நம்பர் எப்படி சார் மூணால் வகுப்படும் கண்டுபிடிச்சிங்க? இந்த இலக்கங்களை எல்லாம் கூட்டி பாருங்கள். நாலு ஒன்று அஞ்சு ஒன்று ஆறு ஏழாறு பதிமூணு அஞ்சு பதினெட்டு எட்டு ஒன்று ஒம்பது, மூணால் வகுப்படுது. இலக்கங்களின் கூடுதல் மூணால் வகுப்பட்டால் அந்த எண் எதால் வகுப்படும்? மூணால் வகுப்படும். இப்போ இன்னொரு சந்தேகம் வரும், சார் இப்போ அஞ்சு போட்டால் தப்பா சார்? தப்பு கிடையாது, அஞ்சாலையும் போடலாம். ஆனால் எழுதும் பொழுது ஏறு வரிசையில் எழுதணும். ஸோ நான் இங்கேயே நான் என்ன பண்ணிக்கிறேன், மூணால் போட்டுட்டு அப்புறம் முடியாதப்போ அஞ்சால் போடுறேன். இங்கே பாருங்க, மூணால் வகுத்துக்கிட்டே வரேன். இப்போ அஞ்சு அஞ்சு பத்து ரெண்டு பன்னெண்டு, இதையும் நான் என்ன பண்ணலாம், மூணால் வகுக்கலாம். ஏழு ஒன்று எட்டு அஞ்சு பதிமூணுன்னு வந்துருச்சு கூட்டல். அப்போ இதை நான் மூணால் வகுக்க முடியாது. அப்போ நான் வேறு வழி இல்லை, என்ன தான் போட்டாகணும், அஞ்சாக தான் போட்டாகணும். இப்போ இது ஏழு அஞ்சா முப்பத்து அஞ்சு அஞ்சா பார்த்தீங்கன்னா மிச்சம் என்ன கிடைக்குது, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு. இதோட நான் நிப்பாட்டிக்கிறேன். ஸோ இப்போ இதில் பாருங்கள், இப்போ நான் இதை எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். ரெண்டின் அடுக்கு மூணு, ரெண்டு மூணு வாட்டி வந்திருக்கா, அப்புறம் மூணின் அடுக்கு நாலு, அப்புறம் அஞ்சின் அடுக்கு ரெண்டு, ஏழின் அடுக்கு ஒன்று, அவ்வளோதான். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒப்பிடுறோம். இதுவும் இதுவும் ரெண்டு சைடும் ஒப்பிடுறோம். அப்போ என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். பி ஒன் அடுக்கு எக்ஸ் ஒன்ங்கிறது ரெண்டின் அடுக்கு மூணு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பி ஒன்ங்கிறது ரெண்டு, எக்ஸ் ஒன்ங்கிறது மூணு. இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒப்பிட்டு பார்ப்போமா, என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். பி டூ மதிப்பு எக்ஸ் டூ மதிப்பு, அடுத்ததை ஒப்பிடும் பொழுது பி த்ரீ மதிப்பு எக்ஸ் த்ரீ மதிப்பு, அடுத்ததை ஒப்பிடும் பொழுது பி ஃபோர் மதிப்பு எக்ஸ் ஃபோர் மதிப்பு. இப்போ நாம் விடை எழுத போகிறோம். விடை என்னது? பி ஒன் ரெண்டு, பி டூ மூணு, பி த்ரீ அஞ்சு, பி நாலு ஏழு. அடுத்தாப்புல பாருங்கள், எக்ஸ் ஒன் வந்து மூணு, எக்ஸ் டூங்கிறது நாலு, எக்ஸ் த்ரீங்கிறது ரெண்டு, எக்ஸ் ஃபோருங்கிறது ஒன்று. அவ்வளோதான். ரொம்ப எளிமையான இந்த அஞ்சு டூ மார்க்ஸும் ரொம்ப முக்கியமானது. அடிக்கடி நிறைய செய்து பாருங்கள். இதிலேருந்து ஒரு டூ மார்க் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்த்துகள்.